நவம்பர் முப்பது வரை Kalaignar தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் இருபத்தி ஐந்து பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இறுதிச் சுற்றில் இறுதியாக வரும் அணி ராஜபாளையம் கேசாடி மேற்பள்ளி. தொடங்கலாமா? உங்களுக்கான தொண்ணூறு நொடி கால வரையறை இப்பொழுது தொடங்குகிறது.
சல்லடை,
வடிகட்டி,
கழித்தல்,
வகுத்தல்,
தந்தி,
தாள்,
மாடு,
மந்தி,
இணை.
அடுத்து.
அடுத்தையா.
ம்
அடுத்து
ம்
உடல்,
பருமன்,
சேர,
பாண்டியன்,
கேசரி,
ரவை,
தாக்கல்,
மனு.
அடுத்தையா.
ம்
கொழல். அடுத்தையா.
ம் என்னம்மா இவ்வளோ மெதுவாக பேசுகிறீங்க, இவ்வளோ மெதுவாக விளையாடுறீங்க, எனக்கால புரிஞ்சிக்கவே முடியலையே. எனக்கெல்லாம் நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி இருக்குது. நேரம் ஓடிக்கொண்டு இருக்கிறதுல விரைவாக சொல்லியிருந்தா உங்களுடைய திறமைக்கு பத்துக்கு குறைந்தது நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ரொம்ப நிதானமாக மெதுவாக விளையாடினால வாய்ப்பு குறைந்திருது. இருந்தாலும் அழகாக ஆறு சொற்களை நீங்கள் கண்டுபிடித்திருக்கிறீர்கள். நீங்கள் சென்று அமரலாம்.